TNPSC Group four எக்ஸாமுக்கு வந்து TNPSC இது சிலபஸ் மாற்றிருக்காங்க. அதுலேருந்து அவுட் ஆஃப் வெளியிலேருந்து என்னென்ன படிக்கணும், என்ன புக் படித்தா ரொம்ப you useful, வெற்றி நம்ம பெறலாம் அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் புக்கு பாருங்கள். முதல்ல Tamil science, social science, mathematics என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். ஆறு to ten tenth Tamil Nadu state board புக்கை மட்டும் படித்தா நீங்கள் தெளிவாக படித்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து டெக்ஸ்ட் புக் என்னென்னு பாருங்கள். Physics, chemistry, botany, zoology, biology, computer science, history and geography, ethics, political science, economics. இது வந்து எங்கே கவர் ஆகுதுன்னு பாருங்கள். பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு புக்கை மட்டும் நீங்கள் படித்தா போதும். சரியா? அடுத்து என்ன பார்ப்போம். ப்ரீவியஸ் கொஸ்டினுக்கு எங்கன்னு பாருங்கள். TNPSC ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பருக்கு எது சால்வ் ஆகும்னு புக்கு சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். Sura or any other publication. முதல்ல இது வந்து சுரா பப்ளிகேஷன் சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு நீங்கள் எதனாச்சும் தேர்வு பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து பார்ப்போம். கைடு என்னென்ன கைடு சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். அடுத்து அரிகேண்ட் பப்ளிகேஷன் ஜிகேக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மனோகர் பாண்டே எழுதின புக்கு. சரியா? அடுத்து பாருங்கள். Tata McGraw Hill's I A S prelims guide. சரியா? ப்ராக்டிஸ் தி கொஸ்டின் அலோன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை வந்து நம்ம வாங்கி படிச்சுக்கலாம். அடுத்து பிளிக்மங் பப்ளிகேஷன்ஸ் Group One guide. Group One படிக்கிறவங்க இதை தெளிவாக படிச்சுக்கலாம். சரியா? அடுத்து பாருங்கள். தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம் எங்கே யார் என்ன புக்குன்னு பாருங்கள். முனைவர் தேவிரா ராசேந்திரன் அவங்க எழுதின புக்கு வந்து வாங்கி படிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள். குவான்டிட்டி ஆப்டியூட் அண்ட் ரீசனிங் எங்கே சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். ஆர்எஸ் அகர்வால் கணியன் ரெண்டு புக்குகளை வாங்கி நீங்கள் தெளிவாக படிச்சுக்கலாம். அங்கே கவர் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து பாருங்கள். இயர் சம்மந்தமாக book, year book, current affairs எங்கெங்கே கவர் ஆகுது அப்படிங்கிற பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். சரியா? மனோரமா, சுரா, சக்தி அல்லது ஆர் எனி இயர் புக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் வந்து மனோரமா சொல்லியிருக்காங்க. அடுத்து தான் மற்ற பப்ளிகேஷன்ஸ். சரியா? கரண்ட் இயர் புக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள். இந்தியா இயர் புக் எது படிக்கலாம்னா தமிழ் செலக்டட் சாப்டர்ஸ்னால் கரண்ட் இயர் புக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து பாருங்கள். அதர் இம்பார்ட்டன்ட் புக் ஃபார் பிரிமிலேஸ்க்கு எது எது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கதை பார்ப்போம். History of Tamil Nadu English, Tamil வ தமிழக வரலாறு எங்கே யார் புக்குன்னு பாருங்கள். புரு ஜே தர்மராஜ், பேராசிரியர் ஜே தர்மராஜ் அவங்களோட புக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள். தமிழக வரலாறு மக்களும் பண்பாடும் அப்படிங்கிறது கே கே பிள்ளை அவங்க எழுதின நூலை படிக்கலாம். அடுத்து தமிழர் நாகரிகமும் பண்பாடும் முனைவர் ஆ தட்சிணாமூர்த்தி அவங்க எழுதின புக்கை வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதை கவர் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து தற்கால தமிழ்நாட்டு வரலாறு பாருங்கள். ஹிஸ்ட்ரி ஆஃப் மாடர்ன் தமிழ்நாடு ஆயிரத்தி அறநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரைக்கும் கவர் ஆகுது. சரியா? அது பாருங்கள், டாக்டர் கா வெங்கடேசன் அவர்கள் எழுதிய புக்கை வந்து நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதை படிங்கன்னு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. சரியா? அடுத்து பாருங்கள், இந்தியன் பாலிட்டி பாருங்கள், லக்ஷ்மிகாந்த் அவங்க எழுதின புக்கு ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அது பாருங்கள், இந்தியன் எக்கனாமிக் எங்கே கவர் ஆகுதுன்னு பாருங்கள். பிரியா குவிட் டர்பன், சங்கர கணேஷ் சங்கர் கணேஷ் கருப்பையா தமிழ் இங்கிலீஷ் அவங்க ரெண்டுலையுமே எழுதியிருக்காங்க. சரியா? புக்கு வெளியிட்டிருக்காங்க, அதை தெளிவாக படிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் படிக்கிறவங்களுக்கு அது, இங்கிலீஷ் படிக்கிறவங்களும் ரெண்டுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பாருங்கள், history of Indian freedom struggle English பாருங்கள், இந்திய விடுதலை போராட்ட வரலாறு, அதுக்கு வந்து டாக்டர் ஜி வெங்கடேஷ் அவர்கள் எழுதிய புக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே இது தமிழில் எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு பாருங்கள். புக்கு டாக்டர் கா வெங்கடேசன், டாக்டர் பி எஸ் சந்திரபிரபு அவர்கள் எழுதிய புக்கு ரெண்டுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். சரியா? அடுத்து பார்ப்போம், ஹிஸ்ட்ரி ஆஃப் காம்பர்னரி இந்தியா. சரியா? பாருங்கள், டாக்டர் ஜி வெங்கடேசன் அவர்கள் எழுதிய புக்கை யூஸ் பண்ணலாம். அடுத்து a brief history of modern India Spectrum Books அப்படிங்கிறத படிக்கலாம். அடுத்து ஜெனரல் நாலேஜ் டுடே பாருங்கள், மந்த்லி மேகசின்ஸ் வார் மாத இதழ்கள் தவறாமல் கண்டிப்பாக படிக்கணும் அப்படிங்க சொல்லியிருக்காங்க. நியூஸ் பேப்பர் கண்டிப்பாக யூஸ் ஒரு நாள் கூட விடாமல் கவர் பண்ணி முக்கிய பாயிண்ட்ஸ் நோட்டுகள் எடுத்து படித்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ் பாருங்கள், ஜிகே டுடே இங்கிலீஷ் படிங்க ஒன்று சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி ஜிகே டைம்ஸ் இந்தியா தமிழ் தமிழ் படிக்கிறவங்க ஜிகே டைம்ஸ், இங்கிலீஷ்க்கு ஜிகே டுடே யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஃபுல்லாக கரண்ட் அஃபேர்ஸ் எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் பாருங்கள், எந்தெந்த பேப்பர் படித்தா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இங்கே ஃபுல் மார்க் கவர் பண்ணலாம்னு. The Hindu English diary of event from the Hindu அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹிந்து மட்டும் படித்தா போதும் இங்கிலீஷ் யூஸ் பண்ணுறவங்க. அதே தமிழ் படித்தா நான் எங்கே சார் யூஸ் பண்ணுறணும், என்னென்ன பேப்பர் சார் பார்க்கணும் அப்படின்னு பாருங்கள். தினமணி, தினமலர், தி ஹிந்து தமிழ் பேப்பரு, இது மூணு படித்தாலே நீங்கள் போதும் அப்படின்னு தெளிவாக பக்காவாக சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து ப்ராக்டிக்ஸ் அண்ட் மாடல் டெஸ்ட் எங்கே யூஸ் ஆகுதுன்னு பாருங்கள். Previous year question T N P S C exam question are available in download P D F format at W W dot T N P S C dot G O V dot in and also at H T T P S dot Tamil Nadu career services dot T N G O V dot in அப்படிங்கிற முகவரியில் போய் நீங்கள் டவுன்லோடி டவுன்லோட் பண்ணி நீங்கள் படிச்சுக்கிறலாம். வேறு எந்த அட்ரஸ்லையும் பார்க்க தேவையில்லை அப்படின்னு தெளிவாக பக்காவாக சொல்லியிருக்காங்க. சரியா?
அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். அதர் சோர்சஸ் என்ன பாருங்கள். Regular recording of news paper, வாட்சிங் of news channels, listening to air news. சரியா? கண்டினியூஸாக நீங்கள் நியூஸ் பேப்பரு, நியூஸ் சேனல் கண்டிப்பாக டெய்லி தவறாமல் வாட்ச் பண்ணுவாங்க. முக்கிய நடப்பு நிகழ்வுகள், சரியா, அந்த மாதிரி இதில் வாட்ச் பண்ணி பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்னென்னு பாருங்கள். ரெஃபரன்ஸ் வெப்சைட் எதை எந்தெந்த வெப்சைட் பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்கன்னு W W dot T N dot G O V dot in and W W dot India G O V dot in for welfare programs and policy note of each department and about various schemes அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கீமுக்கு பற்றி படிக்கணும்னா இந்த மாதிரி புக்குகளை படிக்கிங்க அப்படின்னு இந்த டவுன்லோடில் நாங்கள் தெளிவாக பக்காவாக கொடுத்துருக்கோம். நீங்கள் வேறு எங்கேயுமே தேடி அலைய வேண்டாம் அப்படின்னு பக்காவாக வெப்சைட் அட்ரஸ் சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதில் தெளிவான உங்களுக்கு பாயிண்ட் ஏதாவது பாயிண்ட்டு என்னென்ன டிபார்ட்மெண்ட் என்னென்ன ஸ்கீம் வேணும் அப்படின்னு பக்காவாக எடுத்துக்கலாம். சரியா? அடுத்து பார்ப்போம். ஃபார் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கீம், அதுக்கு தமிழில் படிக்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பாருங்கள். தமிழ் அரசு மேகசின்ஸ் மாதம் மாதம் தமிழ் அரசு மேகசின்ஸு தமிழ் அரசு அப்படிங்கிற புக்கு மாதம் மாதம் வெளியிடுறாங்க. அதை கண்டிப்பாக தவறாமல் படிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? வேற எங்கே தேட வேண்டாம். அடுத்து பாருங்கள். E governance T N E G A website dot H T T P dot T N E G A dot T N dot G O V dot என்கிற முகவரியில் நீங்கள் படிச்சுக்கலாம் அப்படின்னு கரெக்டாக தெளிவாக சொல்லியிருக்காங்க. சரியா?